ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீரபாண்டி திருவிழா ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. வாங்க எல்லாரும் அம்மன் அருள் பெறலாம். இப்போ வந்து கூட்டமாக இருக்க முன்னாடியே வந்து எல்லாருமே அவங்கவங்க நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க. தேனிக்கும் சின்னமனூருக்கும் இடையில் உள்ளது வீரபாண்டி. இது செம்ம கிராண்டாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து வீரபாண்டியின் ஆறு தான் மிகச் சிறப்பு. ஃபுல்லாக வயல் தாங்க, ஃபுல்லாக நெல் நல்லா விளைஞ்சிருக்குது. ஃபுல்லாமே நல்லா விளைஞ்சு வயல் ஃபுல்லாக நெல் தாங்க. பாருங்க எவ்வளோ வயல், ஃபுல்லாக விளை நிலங்கள். நெல் அறுப்புக்கு வர பக்குவத்தில் இருக்குதுங்க. வாங்க எல்லாரும் திருவிழாவுக்கு வந்து அம்மன் அருள் பெறலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.